நான் பெற்றோர் பிள்ளைகள் உறவை பற்றியோ ஆசிரியர் உறவு மாணவர் பற்றியோ நான் தப்பா சொல்லல, அதெல்லாம் நல்லா இருக்கு. அப்ப ஏமா நம்ம நாடு இன்னும் வளர்ச்சி அடையல? அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் உள்ள உறவு நல்லா இல்ல நீட்டு தானே. அத சரி செஞ்சா நம்ம நாடு உலகத்துல முதல் நாள் வல்லரசாகாதா? அரசாங்கம் எவ்வழியோ மக்கள் அவ்வழி நடந்தா நம்ம நாடு முன்னேறும்னு தான் நான் சொல்ல வரேன்.
ஆசிரிய பணி அறப்பணி, அதற்கு உன்னை நீ அர்ப்பணி என்ற வரிகளுக்கு உயிர் கொடுத்தவர்கள் ஆசிரியர்கள். அதைத்தான் முண்டாசு கவிஞன் பாரதி அன்றே சொன்னான், அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல் ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல்னு சொன்னான். ஆசிரியர்கள் என்பவர்கள் சூரியனை போன்றவர்கள், பெற்றோர்கள் என்பவர்கள் மெழுகுவத்தி போன்றவர்கள். மெழுகுவத்தி ஒரு ஒரு தீபமாகத்தான் ஒளியேற்றும். ஆனால் எங்கள் ஆசிரியன் என்ற சூரியன் ஒரே நேரத்தில் அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதற்கு தேவையான வைட்டமின் டி ஐ கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இங்கு கூறிக்கொள்கிறேன். உடலுக்கு வலிமை பயிற்சியும் உழைப்பும், ஆன்மாவிற்கு வலிமை தொழுகை, உயர்ந்த மனித வாழ்விற்கு வலிமை கற்றல். அந்த கற்றலை அறிமுகப்படுத்துகின்ற உறவுதான் எங்கள் ஆசிரியர் மாணவர் உறவு. இதைத்தான் ஜவஹர்லால் நேரு சொன்னாரு, இந்தியாவின் எதிர்காலம் எங்கே நிர்ணயிக்கப்படுகிறது தெரியுமா? வகுப்பறை என்ற அறைக்குள் தான் என்று. எனவே வீடும் நாடும் செழிக்க ஆசிரியர் மாணவர் உறவு தேவை என்பதை கூறிக்கொள்கிறேன்.
ஆசிரியர் மாணவர் உறவு, பெற்றோர் பிள்ளை உறவுன்றது உயிரோட்டமானது, உணர்ச்சிகள் நிரம்பியது. நாளைக்கு நம்ம அழுவோமா, சிரிப்போமா, பயப்படுவோமா, கோவப்படுமான்னு தெரியாத சுவாரஸ்யம் இருக்குது அதுல. அங்கிட்டு போய் நீ இப்படிதான் இருக்கணும், ஐஏஎஸ்ஆ தான் ஆகணும், அப்பதான் நாடு முன்னேறும்னு சொன்னா பையன் நாட்டை முன்னேற்ற மாட்டாங்க, ஆணியே புடுங்கறதான்னு உக்காந்துருவான். தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடுன்னு சுயநலமா இருக்கிற நம்ம மனத்தை மாத்தி யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு மாத்தி சிட்டிசன்ஷிப் என்ற அங்கீகாரத்தையும் கொடுக்கிற அரசாங்கத்துக்கும் நமக்கும் உள்ள உறவு நல்லா இருந்துட்டாலே இந்தியா ஆட்டோமேட்டிக்கா முன்னேறிடுங்க.
தாய் உறவு தொப்புள் கொடி உறவு, தந்தை உறவு தாய் சொல்லித் தந்த உறவு, தாயும் தந்தையும் சேர்ந்து சொல்லித் தந்த உறவு ஆசிரியன்ற உறவு. சாதனையாளரையும் படைப்பாளியையும் சிந்தனையாளரையும் உருவாக்குறது ஆசிரியர் மாணவர் உறவால தாங்க முடியும்.
இந்த சமுதாயத்துல ஒரு பெற்றோர் இல்லாத பையனை எடுத்துக்கோங்க. அவன் ஒரு சின்னதா ஒரு தப்பு பண்ணிட்டான். இந்த சமுதாயம் அவனை என்ன கண்ணத்தோட பார்க்கும் மேடம்? நல்ல டீச்சர் இல்லாத ஸ்கூல்ல வளர்ந்தான்னு சொல்லுமா? இல்ல நல்ல அரசு இல்லாத நாட்டுல வாழ்ந்தானா சொல்லுமா? கிடையவே கிடையாது. இந்த பொல்லாத சமுதாயம் அவனை பார்த்து என்ன தெரியுமா சொல்லும்? அப்பா அம்மா இல்லாத பையன் தப்பானா வளருவான்னு சொல்லிட்டு அவன் மேல ஒரு போடே போட்டுடும். அதுக்கப்புறம் அவன் என்னதான் பண்ணாலும் தப்பானா முடியும். அதனால தான் நான் இன்னைக்கு பேச வந்திருக்கேன். பெற்றோர் பிள்ளைகள் உறவு சிறப்பா இருந்தா மட்டுமே இந்த வீடும் செழிக்கும், நம் நாடும் செழிக்கும்னு. ஆங்கிலத்துல ரெண்டு வரி, Teachers are a part of life, but parents are a way of life ma'am. டீச்சர்ஸ்னா நம்ம வாழ்க்கையில வருவாங்க போவாங்க, அவங்க ஒரு பகுதி மேம். மேம் நம்மளை வழிநடத்தி செல்றவர்கள் யாரு மேம்? நம் பெற்றோர்கள் மேம் நம்மளை வழிநடத்தி செல்கிறவர்கள். அவங்கள பத்தி நான் பேசுறேன்னு நினைக்கிறதே நான் இன்னைக்கு பெருமையா நினைக்கிறேன் மேம்.
இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் ராஜா தன்னோட மக்களுடைய நிறை குறைகளை தீர்த்து வச்சாருன்னா அதற்கு மக்களுடைய ஒத்துழைப்பும் இருந்துச்சு. அதே போலதான் அரசாங்கம் மக்களுடைய நிறை குறைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு பல திட்டங்கள் எடுத்துட்டு வரும்போது மக்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே இந்த நாடும் வீடும் செழிப்படையும்ன்றத சொல்லிக்கிறேங்க. அரசாங்கம் என்ன செஞ்சுச்சு செஞ்சுச்சுன்னு தயவு செய்து யாருமே சொல்லாதீங்க. அரசாங்கம் எல்லாமே செய்யுது, அது மக்கள் கிட்ட போய் சரியா சேருதா அப்படின்னு ஒவ்வொரு மக்களும் நினைச்சு அதுக்கு எதிர்த்தும் கேட்கணுங்க. அந்த உரிமை நம்ம கிட்ட இருக்கு. எல்லாரும் மனசுல ஒண்ணு வச்சுக்கணும், நாடு நமக்கு என்ன செய்தது என்று கேள்விகள் கேட்காமல் நாட்டிற்கு நாம் என்ன செய்தோம் என்று ஒவ்வொரு குடிமகனும் நினைச்சாலே நம்ம நாடும் வீடும் செழிப்படையும் சொல்றாங்க. இப்போ அரசாங்கம் என்னென்ன திட்டங்கள்லாம் எடுத்துட்டு வரணும், அதுக்கு மக்கள் எப்படி எல்லாம் ஒத்துழைக்கணும்ன்றத பத்தி தாங்க பேச வந்திருக்கேன்.